Hi hello பிள்ளைங்களா, பிரைஸ் லார்ட். நல்லா இருக்கீங்களா? சரி, இன்னைக்கு அக்கா இல்லை, அக்காவுக்கு பதிலாக நான் தான் உங்களுக்கு ஸ்டோரி சொல்ல போறேன். சரி, நம்ம சின்ன ப்ரேயர் பண்ணிடலாமா? ஓகே. அன்பான இயேசப்பா, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. இந்த நாளிலும் ஆண்டவரே, நாங்கள் கற்றுக்கொள்ள போகிற காரியங்களை ஞானமாய் கற்றுக்கொள்ள கிருபை தாங்க. அது நாங்களுக்கு எங்கள் வாழ்க்கையில கடைபிடிக்க நீங்க உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். சரி, ஓகே, நம்ம இன்னைக்கு ஒரு வசனம் கத்துக்கலாமா? உங்களுக்கெல்லாம் வசனம் பிடிக்கும்ல? லேவியராகமம் பதினெட்டு நாலு. என்னுடைய நியாயங்களின்படி செய்து என்னுடைய கட்டளைகளை கை கொண்டு நடவுங்கள், நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். இன்னொரு வாட்டி சொல்லலாம். என்னுடைய நியாயங்களின்படி செய்து என்னுடைய கட்டளைகளை கை கொண்டு நடவுங்கள், நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். லேவியராகமம் பதினெட்டு நாலு. கத்துக்கிட்டீங்களா? சரி, ஓகே, நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சரி, இது அடிப்படையில நம்ம இன்னைக்கு ஒரு ஸ்கிட், ஒரு கேம் பார்க்க போறோம். பார்த்துட்டு வந்துடலாமா? என்ன மனு, என்ன சோகமா இருக்க?
நான் போர் அடிக்குது நான் சொன்னேன்.
போர் அடிக்குதா?
ம்.
சரி வா, போய் கிரிக்கெட் விளையாடலாமா?
வெளியே பாத்தீங்களா?
ஆ
செம்மையா மழை பெய்யுது.
சரி, வீட்டுக்குள்ள விளையாடலாம்.
வீட்டுக்குள்ளயா?
ம்,
நான் ஜன்னல்லாம் உடஞ்சிரும், அம்மா திட்டுவாங்கண்ணா. வீட்டுக்குள்ள விளையாட முடியாது.
கவலையே படாத, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. இதுல கிரிக்கெட் ஆடலாம்.
என்ன இது?
கிரிக்கெட்ல நம்ம சிங்கிள்ஸ் ஓடுவோம், அப்புறம் டபுள் ரன்ஸ் ஓடுவோம், அப்புறமா மூணு ரன் ஓடுவோம். ஓகே, ஃபோர் அடிப்பாங்க, சிக்ஸ் அடிப்பாங்க, அப்புறம் அவுட் ஆயிடுவாங்க.
ஆ
இந்த டைஸ் தான் நம்ம என்ன பண்ண போறோம்னா, இப்படி ரோல் பண்ணி நீ எடுக்கிற ஸ்கோர் எவ்வளவோ அதை நான் சேஸ் பண்ண போறேன். ஓகே, இதுதான் வந்து வீட்டுக்குள்ளே விளையாடுற கிரிக்கெட்.
சரி, ஓகே.
ஓகே, நீ ட்ரை பண்ணு ஃபர்ஸ்ட்.
நான் தான் ஃபர்ஸ்ட் இல்ல.
ஆ சிக்ஸு, ஃபர்ஸ்ட் பாலே சிக்ஸு.
ஃபோர் டென் ரன்.
ஐயோ, ஃபோரு, டென்னு. ஆஹா, டென்னு ஒன்று லெவனு, திரும்ப சிக்ஸு, செவன்டீன், அவுட்டு. செவன்டீன் ரன்ஸ்ல அவுட் ஆயிட்ட.
இப்போ நீங்கள் எயிட்டீன் அடிச்சாங்கல்ல?
இப்போ நான் எயிட்டீன் அடிச்சா நான் வின்னு. ஓகே, ஒன்று
ஒன் சிக்ஸ்
ஒன்று ஏழு
சிக்ஸ்
சிக்ஸு தேர்ட் அவுட்.
நான் தான் வின்னல.
ஓகே, நீ தான் வின்னு.
Thanks.
வாழ்த்துக்கள்.
Thanks.
சரி சரி, இதே மாதிரி நம்ம விளையாடலாம். ஓகே, அதுக்கு முன்னாடி நான் இதுல இருந்து ஒன்று சொல்லிடுறேன். ஓகே பிள்ளைங்களா, நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்க வீட்லயும் இந்த மாதிரி வீட்டில் அம்மா அப்பா ஏதாவது டப்பா கிப்பா வாங்கி வச்சாங்கன்னா இந்த மாதிரி பேப்பர் டேப்பு நீங்க கடையில் கேட்டாங்கன்னா கொடுப்பாங்க. அதை வாங்கி நல்லா சுற்றி கட்டிட்டு இந்த மாதிரி மார்க்கர்ல நீங்க போட்டுட்டு வீட்டுக்குள்ளேயே விளையாடலாம். மழை பெஞ்சா கவலையப்பட வேணாம், ஜாலியாக கிரிக்கெட் விளையாடலாம். இப்போ நானும் அண்ணனும் விளையாண்ட மாதிரி. நானும் இதில் பார்த்தேன்னு வச்சுக்கேன், நம்ம எதை நம்ம ஜட்ஜ் பண்ணோம்?
ம், ஃப்ரண்ட்ல.
இதுல சிக்ஸ் ஸ்பேசஸ் இருக்கு இல்லையா?
ம்.
இதுல சிக்ஸ் ஸ்பேசஸ் இருக்கு. Front, back, right, left, bottom, top.
ம்.
இதுல நம்ம எதை நம்ம வச்சு நம்ம மார்க் பண்ணோம்?
டாப்.
எஸ், டாப் தான் பண்ணோம். சரி, ஓகே.
ம்.
கடவுள் எங்க இருக்கிறாரு நமக்குலாம் சொல்லியிருக்காங்க,
மேல.
மேல இருக்காரு. ஓகே, இப்போ நம்ம இந்த டைஸை நம்ம ரோல் பண்ணும்போது இந்த பக்கம் விக்கெட் இருக்கு, சிக்ஸ் இருக்கு, ஃபோர் இருக்கு. ஆனா மேல என்ன வருதோ அதை தான் நம்ம மார்க் பண்ணி நம்ம டோட்டலா ஸ்கோர் பண்ணோம்.
ம்.
கரெக்டா? ஸோ இதே போலதான் நம்மளோட லைஃபும் கூட. நம்ம ஒருவேளை நம்ம வீட்டில் ஒரு ஒரு லைஃப் வாழலாம், நம்ம சர்ச்ல ஒரு லைஃப் வாழலாம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி ஒரு லைஃப் வாழலாம். ஆனா மேல இருந்து ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காரு பாத்தியா, அவருக்கு முன்னாடி நம்ம எப்படி இருக்கிறோமோ அதுதான் நம்மளுடைய ஒரிஜினாலிட்டி.
ம். ம்.
புரியுதா? ஸோ அதனால எப்பவுமே நம்மளை கடவுள் பார்த்துட்டு இருக்கிறான்னு சொல்லி கடவுள் பிரியமானதை தான் நம்ம செய்யணும். நம்ம ஃப்ரெண்ட்ஸை ப்ளீஸ் பண்றதுக்காக இல்லை நமக்கு யாரோ பிடிச்ச நம்ம ரிலேட்டிவ்ஸ்க்காக அவங்களுக்காகலாம் வாழாம கடவுளுக்கு எது பிடிக்குமோ அந்த வாழ்க்கையை தான் நம்ம வாழணும்.
ம். ம்.
அப்போதான் நம்மளால சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் வாழ முடியும்.
ம்.
ஓகே, இன்னொரு வாட்டி விளையாடலாமா? என்ன பாத்தீங்களா, கத்துக்கிட்டீங்களா? சரி, நீங்களும் உங்க வீட்டுல ஏதாவது அட்டைப்பட்டி ஸ்கொயரா இருந்ததுன்னா எடுத்து அழகா சூப்பரா பேப்பர் டேப்லாம் ஒட்டி மார்க்கர்லாம் வச்சு மார்க் பண்ணி வீட்டுக்குள்ளேயே கேம் ஆடுங்க. ஓகே, சரி பாருங்க, இதுல நம்ம பார்த்தோம், நம்மள எப்பவுமே யார் பார்த்துட்டு இருக்கிறா? ஆமா, கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். ஸோ நம்ம எப்பவுமே கர்த்தர் பார்க்கறான்றது பயத்தோட கூட இருந்தோம்னு சொன்னா நம்ம தப்பே பண்ண மாட்டோம். ஆனா பைபிள்ல ஒரு அண்ணன் இருந்தார், சரியா? அவர் பேர் ஆகான். என்னது? பாப்கார்ன் இல்ல, ஆகான். ஓகே, சொல்லுங்க பார்க்கலாம், ஆகான். சரியா? இப்போ இந்த ஆகானு கர்த்தரையே ஏமாத்தலாம்னு பார்த்தாரு. அது என்னன்னு போய் பார்த்துட்டு வந்துடலாம். இஸ்ரவேல் ஜனங்கன்னு சொல்லி தேவனுடைய ஜனங்க இருந்தாங்க. நீங்க நாளா இருக்கிறோம்ல, நம்மளாம் தேவனுடைய ஜனங்க. முற்காலத்துல இஸ்ரவேல் ஜனங்கன்னு சொல்லி ஒரு ஜனங்க இருந்தாங்க. சோ இந்த ஜனங்களெல்லாம் கர்த்தர் வந்து ஒரு நாட்டை கொடுத்தாரு. அந்த நாட்டுல இருக்கிற மக்கள் எல்லாரும் ரொம்ப கெட்டவங்க, தேவனுக்கு பிடிக்காதது, அருவருப்பா வாழ்ந்துட்டு வந்தாங்க. அப்ப என்ன பண்ணாரு கர்த்தரு, இவங்க எல்லாரையும் அழிச்சிட்டு இந்த தேவனுடைய ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அந்த நாட்டை கொடுக்கறதுக்காக கூட்டிட்டு வந்தார். சரி, அப்போ இவங்களுக்கு ஒரு லீடர் இருந்தார், அவர் பேர் தான் ஜோஷுவா. இப்ப இந்த ஜோஷுவா கிட்ட கர்த்தர் சொல்றாரு, இந்த எரிகோ பட்டணத்தையும் ஃபுல்லா அழிச்சிடணும், அதுக்கப்புறம் ஆயி அப்படின்னு சொல்லி ஒரு பட்டணம், இந்த ரெண்டு பட்டணத்தையும் நீ ஃபுல்லா அழிச்சிடணும். அங்க இருக்கிற மக்கள், மிருக ஜீவன்கள் எல்லாரையும் நீ என்ன பண்ணிடணும், அழிச்சிடணும். அந்த தேசத்துல நீ எதையுமே என்ன பண்ணக்கூடாது, எடுத்துக்க கூடாது. சரியா? உன் கூட இருக்கிற ஜனங்க கிட்ட எல்லார்கிட்டயும் சொல்லிடு, அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் ரொம்ப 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 கெட்டவங்களா இருக்கிறாங்க, மத்தவங்களுக்கு கெடுதி செஞ்சுட்டு இருக்கிறாங்க, தெய்வ பயமே இல்லாம ரொம்ப அருவருப்பானவங்களா இருக்கிறாங்க. அதனால அவங்க எல்லாருமே நீங்க அழிச்சிட்டு நீங்க அந்த தேசத்தை எடுத்துக்கோங்க. அந்த தேசத்துல இருக்கிற அவங்களுடைய பொருட்கள்ல எதையும் நீங்க எடுக்கக்கூடாது, எல்லாத்தையுமே நீங்க எரிச்சு போட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரியா? இதுல இந்த எரிகோ பட்டணம்னு இருக்குல்ல, அந்த எரிகோ சிட்டி வந்துட்டு ரொம்ப பெருசு. அப்புறம் இந்த ஆயி அப்படின்ற அந்த சிட்டி வந்து கொஞ்சம் சின்னது. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் இந்த ஜெரிகோ சிட்டியை ஃபுல்லா நம்ம அழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி போறாங்க. போயிட்டு அங்க இருக்கிறவங்களுக்குள்ளாம் கத்தி சண்டைலாம் போட்டு அவங்க எல்லாரையும் கொன்னு போட்டுடுறாங்க, அவங்கள அழிச்சிட்டாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய சக்சஸ் ஆயிடுச்சு. சரியா? இப்போ இந்த எரிகோ பட்டணத்தை இவங்கெல்லாம் வீடு கட்டி வாழ ஆரம்பிச்சாங்க. இப்போ இன்னொரு பட்டணம் சொன்னல, ஆயி பட்டணம். சோ இந்த பட்டணத்துக்கு போறதுக்கு எல்லாம் பிளான் பண்ணும் பொழுது வந்து டிஸ்கஸ் பண்றாங்க, நம்ம இங்க எப்படி போலாம், யார் யாரெல்லாம் போலாம் அப்படின்னு பிளான் பண்ணும்போது சொல்றாங்க, அஹ் தலைவரே நம்ம எல்லாரும் போவேணாம், அது ரொம்ப சின்ன பட்டணம் தான், நம்ம சும்மா ஒரு ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் போனாலே போதும். அப்படியா? ஆமா, மூவாயிரம் பேர் போனாலே அதை நம்ம ஈஸியா அழிச்சிடலாம், சரி வாங்கப்பா போயிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லி எல்லாரும் போறாங்க. போயிட்டு பார்த்தா அடி வாங்கிட்டு துப்பு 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 துப்புன்னு ஓடி வராங்க. அவங்க முப்பத்தாறு பேரை வெட்டி போட்டாங்க. என்னடா இது, இவ்வளவு பெரிய எரிகோ பட்டணத்தையே நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம், ஒரு சின்ன பட்டணத்துக்கிட்ட போய் நம்ம தோத்துட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஒன்றும் புரியல. என்னடா இது, நம்ம இப்படி இந்த கேள்வி போட்டா மத்தவங்களாம் வந்து நம்மளை கொன்னு போட்டுருவாங்களே, என்ன ஆண்டவரே நீங்க சொல்லி தானே நாங்க வந்தோம், நீங்க சொன்னதுதான் நாங்க செஞ்சோம், இப்ப ஏன் நாங்க இதுல முப்பத்தாறு பேர் வந்து வெட்டப்பட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லி எல்லாரும் அழுதுட்டு இருக்கும் போது இப்பதான் கர்த்தர் சொல்றாரு, நான் சொன்ன கட்டளையை நீங்க என்ன பண்ணல, கீழ்ப்படியில. என்ன பண்ணல? நான் என்ன சொன்னேன், இந்த பட்டணத்தை அழிச்சு போடுங்க, இதுல ஒண்ணு கூட நீங்க எடுத்துக்க கூடாது, எல்லாத்தையுமே நீங்க எரிச்சு போடணும்னு நான் சொன்னல. ஆமா நாங்க எல்லாரும் பண்ணோமே. இல்ல, உங்கள ஒருத்தன் கர்த்தர் நான் சொன்னதை கேட்காம கொஞ்சத்தை திருடி வச்சிருக்கிறான் அப்படின்னு யாரா அது அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. எவ்வளவு பேர் தெரியுமா இருந்தாங்க? ஆண்கள் மட்டும் ஆறு லட்சம் பேர் இருந்தாங்க. இவ்வளவு பேர்ல யாரா கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தப்போ, சரி ஓகே நம்ம கர்த்தர்கிட்ட கேட்கலாம் சொல்லி ஜெபம் பண்ணி குலுக்கி போட்டாங்க. சரியா? அப்போ வம்சம் வம்சமா இருக்கும்ல, அதுல குலுக்கி போட்டா யூதா வம்சம் பேர் வந்தது. ஓகே, யூதா வம்சத்துல யாரா குடும்பங்களா இருக்கு எல்லாரையும் குலுக்கி போட்டா அதுல அந்த ஒரு குடும்பம் வந்துச்சு. அந்த குடும்பத்துல யாரா இருப்பா அப்படின்னு சொல்லி குலுக்கி போட்டா கரெக்டா நம்ம ஆகானுடைய பேர் வருது. எல்லாத்தையும் கொண்டு வந்து எங்க வீட்டுக்குள்ள மண்ணை தோண்டி புதைச்சிட்டனே அப்படின்னு சொன்னானா. உடனே ஆள் அனுப்பி அந்த ஆகானோட வீட்டை ஃபுல்லா தோண்டி எடுத்து பார்த்தா சூப்பரா இருக்கிற அந்த பாபிலோனிய சால்வை, வெள்ளி, தங்கம் எல்லாத்தையும் கொண்டு வராங்க. அப்புறம் என்னாச்சு, அந்த எல்லாத்தையுமே எரிச்சு சாம்பலாக்கி போட்டு இந்த ஆகானுக்கும் நல்ல ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா இவங்க என்ன பண்ணாங்க, அந்த ஆயி பட்டணத்தை போயிட்டு ஈஸியா ஜெயிச்சுட்டு வந்துட்டாங்க. பாரு, கர்த்தரோட கட்டளைக்கு நம்ம என்ன பண்ணணும், கீழ்ப்படியணும். அவர் சொல்றதுபடி நம்ம நடக்கணும். இந்த ஆகான் என்ன பண்ணல, அதை செய்யல. அவன் என்ன நினைச்சான், இவ்வளோ ஜனங்க இருக்கிறாங்க, நம்ம செஞ்சா கண்ணுக்கு தெரிய போதா என்ன, கடவுளுக்கு தெரியாது அப்படின்னு நினைச்சான், ஒளிச்சு வச்சான். ஆனா பாரு, கடவுள் அதையும் பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. பார் தம்பி தங்கச்சி, நீ கூட நினைக்கலாம் நான் பண்றதெல்லாம் சின்ன தப்பு தானே, இதெல்லாம் யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா யார் பார்த்துட்டு இருக்கிறா? கடவுள் பார்த்துட்டு இருக்கிறார். இந்த ஒரு சின்ன ஆகான் பண்ண தப்புனால அந்த முழு ஜனங்களுக்குமே நஷ்டம் வந்தது. அவங்க முன்னாடி போய் அவங்களால அந்த பட்டணத்தை ஜெயிக்க முடியல. அதுல முப்பத்தாறு பேரு வெட்டப்பட்டாங்க. பாத்தியா, நம்ம பண்ற ஒரு சின்ன தப்பு யாருக்கும் தெரியாது, இதெல்லாம் ஒரு தப்பா அப்படின்னு யாரோ பெரிய பெரிய தப்புலாம் பண்றாங்க, நான் பண்றதெல்லாம் பெரிய தப்பா அப்படின்னு நீ நினைக்கலாம். ஆனா நீ பண்ற தப்பு மத்தவங்கள பாதிப்புக்குள்ளாக்கும். ஒருவேளை உங்க அப்பா அம்மாவுக்கு பாதிப்பு வரலாம், உன்னுடைய கூட பிறந்தவங்களுக்கு பாதிப்பு வரலாம், உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு பாதிப்பு வரலாம். அதனால எப்பவுமே நம்ம இந்த கேம்ல பார்த்தோம் பாத்தியா, நம்மளை கர்த்தர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்ற அந்த உணர்வோட நம்ம இருந்தோம்னா எந்த தப்புமே பண்ண மாட்டோம். நீங்களும் அதே மாதிரி இருப்பீங்களா? இனிமேல் இந்த ஆகான் மாதிரி நம்ம இல்லாம நல்ல பிள்ளைங்களா நீங்க இருக்கணும். ஓகேவா? நம்ம ப்ரே பண்ணிடலாமா? அன்பான ஏசப்பா, இந்த நாளிலும் ஆண்டவரே கர்த்தர் எங்களை பார்த்து கொண்டு இருக்கிறார் என்ற ஆண்டவரே நாங்கள் இந்த அறிந்து கொண்டோம், அதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த ஆகானை போல நாங்கள் ஆண்டவரே தேவனுக்கு பிரியமில்லாததை எதையும் நாங்கள் செய்யாமல் தேவனுக்கு பிரியமானது எது என்பதை நாங்கள் அறிந்து அந்த பாதையில நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைங்களையும் ஆண்டவரே கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தினால நிரப்புங்க. வசனத்தை படித்து ஆண்டவரே மனப்பாடம் செய்கிறது மாத்திரமல்ல, அதன்படி தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ உதவி செய்யுங்கப்பா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.